கிருஷ்ணகிரியில் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுக காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி மூன்றாவது பிறந்த நாளை ஒட்டி கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அம்பேத்கரின் முழு உருவ சிலைக்கு கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் மாதேசன், முன்னாள் மாவட்ட செயலாளர்களின் செயலாளர் கனியமுதன், ஒன்றிய செயலாளர் ரமேஷ், கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் பரிதா நவாப், திமுக பிரதிநிதிகள் அஸ்லாம் ஷரீப், நகரமன்ற துணைத் தலைவர் சாவித்திரி கடலரசு மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில பட்டியல் அணி தலைவர் ஆறுமுக சுப்பிரமணி, ரமேஷ் அர்னால்டு, கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கட்சியின் நகரமன்ற உறுப்பினர் விநாயகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறுப்பாளர் ஆசிரியர் தமிழ்மணி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் அம்பேத்கரின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினர். செய்தியாளர் மேகராஜ்.